Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தற்போது மிகவும் முக்கியமான ஒரு நாளாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வர இருக்கு. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மே மாதத்துடைய மிகவும் முக்கியமான 26ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய மிகவும் முக்கியமான 12ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிரடியான திங்கக்கிழமை. வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை வரும். இதில் என்ன அதிரடியான திங்கக்கிழமை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளைய திங்கக்கிழமை அப்படி என்ன அதிரடியான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை வைகாசி மாதத்தில் திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. சோமவாரம் என்று ஸ்பெஷலாக சொல்லப்படக்கூடிய திங்கக்கிழமை அதுவுமா அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை அதனால் சோமவார அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த அமாவாசை மற்ற அமாவாசை விட அதிக சக்தியுடையது. இந்த அமாவாசையில் பாவங்கள் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் பார்க்கணும். பாவங்கள் தீர சோமவார அமாவாசைன்று செய்ய வேண்டிய அந்த முக்கியமான பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் நீங்கள் நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய லைஃப்பை வளமானதாக மாற்றிக்குங்க. அமாவாசையில் முன்னோர்களுக்கு தானே தர்ப்பணம் கொடுப்பாங்க, நீ என்ன பரிகாரம் செய்ய சொல்கிற அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. அமாவாசையில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்று சொல்லப்படுவது போல இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாளாக அமாவாசையானது இருக்குது. அமாவாசை ஒரு ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாள். இந்த பிரபஞ்சத்தில் அதிக சக்தியான நாள். இந்த அமாவாசை வரக்கூடிய அன்னைக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சீர்திருத்தம்லாம் ஒரு பக்கம் செய்கிறது போல் இன்னொரு பக்கம் பாவங்கள் தீர பரிகாரங்களும் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் நாம் செய்யும்போது இந்த அமாவாசையில் செய்கிறதுனால நமக்கு பாவங்கள் உடனடியாக தீரும். சரி, அப்படி நாளை அமாவாசையுடைய ஸ்பெஷலாக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த அமாவாசை சோமவார அமாவாசைங்கிறதுனால அதுக்கு தகுந்தாற் போல பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் அதுக்கு தகுந்தார் மாதிரி இருக்கக்கூடிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாவங்களை போக்கிக்குங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். வாழ்க்கையில் நமக்கு தீராத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வருவதற்கு காரணமே நாம் செய்த பாவங்கள் தான். நம்ம தொடரக்கூடிய கர்ம வினை தான். அதுதான் மெயின் காரணம். நம்மளுடைய வாழ்க்கையில் நிலையை நிர்ணயிக்கிறதே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்யக்கூடிய நல்லது தான். செய்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாளை தினம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வைகாசி அமாவாசை. நாளைய இந்த அமாவாசை நாளன்று செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லை, உங்கள் பாவங்கள்லேருந்து விடுபட இந்த பரிகார நாளை நாள் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ பாவங்கள் தீர அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. நாளைய அமாவாசை தினம் திங்கட்கிழமையில் வந்திருப்பதால் நாளை அமாவாசை சிவபெருமானுடைய ஆசியோடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாளை நாள் சிவபெருமானுடைய ஆசியோடு தான் நாம் பயணமே வந்து செய்ய போகிறோம். திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியில் அந்த ஈசனை நினைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை நாம் செய்யறதுனால நம்மளுடைய பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதாவது இந்த பரிகாரம் நாம் செய்யறதுனால நாம் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அப்படி பாவங்கள் நீங்குவதற்கு என்னடா பரிகாரம் சொல்டா அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. முதல்ல இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு 3 வகையான மரங்கள் வந்து தேடி வைத்து கொள்ள வேண்டும். ஒன்று வன்னி மரம், வாழை மரம், அரச மரம். இது 3 மரமும் நமக்கு தேவை. இந்த 3 மரம் இருக்கக்கூடிய கோவிலை வந்து ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துக்குங்க. ஆக்சுவலி பெரும்பாலான சிவன் கோவில்களில் இந்த வன்னி மரத்தை நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ சிவன் கோவிலில் இந்த பரிகாரம் செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். சிவன் கோவிலில் வன்னி மரம் இருந்ததுன்னா அந்த கோவிலுக்கு போய் அந்த வன்னி மரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு முன்னாடி வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி அந்த வன்னி மரத்திற்கு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுக்கு வரும். ஸோ எப்படி என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. அங்கு ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய வன்னி மரத்தை தொட முடிந்தால் அதை தொட்டு வணங்கி கொள்ளுங்க. தொட்டு வணங்கினதுக்கு பின்னாடி அந்த மரத்தை 108 முறை வலம் வர வேண்டும். நாளை அமாவாசையில் வீட்டில் பெண்களுக்கு முன்னோர்கள் வழிபாடு, சமையல் வேலையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய வேலையும் இருக்கும். இருந்தாலும் அந்த வேலைகளுக்கு முன்னாடி காலையில் நேரமாக எந்திரிச்சு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அப்புறம் மதியம் 12 மணிக்கு முன்பு தான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. ஒருவேளை 108 முறை சுற்ற முடியாது, உங்களுக்கு கால்வலி வந்துவிடும், வயதில் கொஞ்சம் பெரியவங்க, நீங்கள் உடல் உபதைகளில் இருக்கிறீர்கள் என்றால் குறைந்தபட்சம் 3 முறை சுற்றினாலே போதும். மரத்தை சுற்றி வணங்கி சிவபெருமானை நினைத்து குலதெய்வத்தை நினைத்து செய்த தவறுக்கு மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. வன்னி மரத்தில் சிவன் குடியிருப்பதாக ஐதீகோ. வன்னி மரம் சில பேருக்கு கிடைக்காது. அதாவது வீட்டு பக்கத்தில் வன்னி மரம் இல்லை என்றால் என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வன்னி மரம் இல்லைன்னா வாழை மரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை சுற்றி வாங்க. வாழை மரம் பெரும்பாலானோர் வீடுகளில் கட்டாயம் இருக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது வெளியிடங்களில் இருந்தாலும் சரி, வாழை மரத்தை தொட்டு வணங்கி வாழை மரத்தை 108 முறை அல்லது 3 முறை வலம் வாருங்க. வாழை மரத்தில் விஷ்ணு பகவான் குடியிருப்பதாக சொல்லப்படுது. அதனால் வாழை மரத்தை கூட நீங்கள் பரிகாரத்துக்கு நாளை நாள் சூஸ் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது அரச மரம். நிறைய இடங்களில் இந்த அரச மரம் இருக்கும். 30 முக்கோடி தேவர்களும் இந்த அரச மரத்தில் இருப்பதாக ஐதீகம். பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் சிவன் 3 பேருமே இந்த மரத்தில் வசிக்கிறார்கள் என்று சொல்லப்படுது. இந்த மரத்தை வணங்கி இந்த மரத்தை 108 முறை அல்லது 3 முறை வலம் வர வேண்டும். இந்த பரிகாரத்தில் வன்னி மரத்திற்கு தான் முதலிடம். கோவில் அல்லாமல் பொது இடங்களில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தில் இந்த பரிகாரத்தை செய்தாலும் தவறு கிடையாது. வன்னி மரம் இல்லை என்பவர்கள் நெக்ஸ்ட் வாழை மரம் வந்து பயன்படுத்தலாம். வாழை மரம், அரச மரம் இதில் ஏதாவது ஒரு மரத்தை நீங்கள் வலம் வந்தால் போதும், உங்களுடைய பாவங்கள் முற்றிலும் வந்து நீங்கும். முடிந்தால் ஒரு சொம்பு தண்ணீரில் ஒரு ஸ்பூன் பசும்பால் விட்டு அந்த தண்ணீரை இந்த மரத்திற்கு ஊற்றுனீங்கன்னா இந்த பிரபஞ்சமே உங்களை வந்து வாழ்த்தோ. நிச்சயம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள் தீரும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை தினம் மேல் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை பின்பற்றி கண்டிப்பாக வந்து பலன் பெறுங்க. அமாவாசையில் முன்னோர் வழிபாடு தான் செய்ய சொல்லுவேன்னு பார்த்தேன், நீ பரிகாரம் செய்ய சொல்கிற, உண்மையாலுமே இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த அமாவாசை வரத்துக்குள்ளே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் உங்களால் காண முடியும். பாவங்கள் செய்ததுனால தானே ப்ராப்ளம் வருது, இனி பாவங்கள் செய்யாமல் இருங்க. அந்த பாவங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரம் செய்கிறதுனால பாவங்கள் செய்கிறது கூட உங்களை அறியாமே வந்து தடுக்கப்படும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக நாளைய அமாவாசையுடைய இந்த சிறப்பான நாளில் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போடப்படும். அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டான தாள்கள் தான். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவும் அமாவாசை பற்றிய தாள்கள் தான். ஸோ அந்த தாள்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.